தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் பத்தொன்பது, இறைவசனங்கள் இருபத்தி எட்டு முதல் நாற்பது முடிய. அக்காலத்தில் இயேசு எருசலேமுக்குப் புறப்பட்டுச் சென்றார். ஒலிவம் என வழங்கப்படும் மலை அருகிலுள்ள பெத்பகு, பெத்தானியா என்ற ஊர்களை அவர் நெருங்கி வந்தபோது இரு சீடர்களை அனுப்பினார். அப்போது அவர் அவர்களிடம், “எதிரே இருக்கும் ஊருக்குள் போங்கள்; அதில் நுழைந்ததும் இதுவரை யாரும் அமராத ஒரு கழுதைக்குட்டி கட்டி வைக்கப்பட்டிருப்பதைக் காண்பீர்கள்; அதை அவிழ்த்துக் கொண்டு வாருங்கள். யாராவது உங்களிடம், ‘ஏன் அவிழ்க்கிறீர்கள்?’ என்று கேட்டால், ‘இது ஆண்டவருக்குத் தேவை’ எனச் சொல்லுங்கள் என்றார். அனுப்பப்பட்டவர்கள் சென்று அவர் தங்களுக்குச் சொன்னவாறே இருக்கக் கண்டார்கள். அவர்கள் அதை அவிழ்த்துக் கொண்டிருந்தபோது கழுதையின் உரிமையாளர்கள், “கழுதையை ஏன் அவிழ்க்கிறீர்கள்?” என்று அவர்களிடம் கேட்டார்கள். அதற்கு அவர்கள், “இது ஆண்டவருக்குத் தேவை” என்றார்கள். பின்பு அதை இயேசுவிடம் ஓட்டி வந்தார்கள். அக்கழுதையின்மேல் தங்கள் மேலுடைகளைப் போட்டு இயேசுவை அதன்மேல் ஏற்றி வைத்தார்கள். அவர் போய்க்கொண்டிருந்தபோது அவர்கள் தங்கள் மேலுடைகளை வழியில் விரித்துக்கொண்டே சென்றார்கள். இயேசு ஒலிவ மலைச்சரிவை நெருங்கினார். அப்போது திரண்டிருந்த சீடர் அனைவரும் தாங்கள் கண்ட எல்லா வல்ல செயல்களுக்காகவும் உரத்த குரலில் மகிழ்ச்சியோடு கடவுளைப் புகழத் தொடங்கினார். “ஆண்டவர் பெயரால் அரசராய் வருகிறவர் போற்றப்பெறுக! விண்ணகத்தில் அமைதியும் மாட்சியும் உண்டாகுக!" என்றனர். அப்போது கூட்டத்திலிருந்த பரிசேயருள் சிலர் அவரை நோக்கி, “போதகரே, உம் சீடர்களைக் கடிந்து கொள்ளும்” என்றனர். அதற்கு அவர் மறுமொழியாக, “இவர்கள் பேசாதிருந்தால் கற்களே கத்தும் என நான் உங்களுக்குச் சொல்கிறேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டவருடைய திருப்பாடுகளின் குருத்து ஞாயிறு, ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம். இன்றைய நற்செய்தியில பாருங்க என்ன நடக்குது இன்னைக்கு? குருத்து ஞாயிறு இன்னைக்கு. ஓகேங்களா? எல்லாரும் கண்டிப்பா கோவிலுக்கு போகணும், சர்ச்சுக்கு போகணும். சர்ச்சில் குருத்து ஞாயிறு பவனியெல்லாம் கலந்துக்கணும். கலந்துக்கிட்டு எல்லாரும் ஓசானா பாடி ஏசப்பாவுடைய பாடுகளுடைய இந்த ஞாயிறை வந்து நம்ம துவங்கி வைக்க போகிறோம். இந்த வாரம் ஃபுல்லாக என்ன நடக்க போகுது? புனித வாரம். ஓகேங்களா? இந்த வாரம் ஃபுல்லாகவே தவக்காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு புனித வாரம். ஓகேங்களா? நம்ம மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இரண்டு நாட் இரண்டு வாரங்களில் வந்து நம்ம புனித வாரமாக கொண்டாடுறோம். ஒன்று என்னது? இந்த தவக்காலத்தில் வர கடைசி வாரம். ஓகேங்களா? குருத்து ஞாயிறுலேருந்து ஈஸ்டர் வரைக்கும் நம்ம புனித வாரமாக பண்ணுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏசப்பா பிறக்கிறார் இல்லையா, டிசம்பர் டுவெண்ட்டி ஃபைவ், அதுக்கு முன்னாடி ஒன் வீக் வந்து என்ன பண்ணுவோம்? புனித வாரமாக ஏசப்பா வரப்போகிறாருன்ட்டு எல்லாரும் என்ன பயங்கர தயாரிப்போட ஒரு புனித நாட்களாக கொண்டாடணும். அப்போ தான் ஏசப்பா குடிலில் பிறப்பு மலர்ற மாதிரி நம்முடைய இதயத்திலும் மலர பிறக்க இருக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நாட்களையும் நம்ம என்ன பண்ணுவோம், புனித நாட்களாக கொண்டாடுவோம். ஓகேங்களா? புனிதமாக சில பேருக்கு அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா காலையில் சாப்பிட மாட்டாங்க, கறி சாப்பிட மாட்டாங்க, தன்னையே தாழ்த்தி கொண்டு பயங்கர ஒரு புனிதத்துவமான வாழ்க்கையை வாழ்வாங்க. பாவ சங்கீர்த்தனை செய்வாங்க. பாவமில்லாத வாழ்க்கையோடு இருந்தால் தான் ஏசப்பா அங்கே குடி வருவார். ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் இந்த வாரங்கள்லையும் ஏசப்பா வந்து உயிர் தெழ போகிறாரு. ஓகேங்களா? பயங்கர பாடுகள் நமக்காக, எவ்வளோ பாடுகள் நமக்கே தெரியும். எல்லாரும் வீடியோலலாம் பார்த்துருப்பீங்க. அது அதில் காட்டுனதுல ரியாலிட்டியாக காட்டுறதுக்காக எடுத்திருக்காங்க. ஆனால் உண்மையான ரியாலிட்டி எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. உண்மையாக இப்போ டிவியில் ஒருத்தர் அடி வாங்குறத பார்க்குறதும் நிஜமா நாம அடி வாங்கி அதை ஃபீல் பண்ணுறது எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. ஸோ அந்த அளவுக்கு அன்னை மரியாவை நினச்சி பாருங்க. குழந்தையை பெற்றெடுக்கிறதுக்கு முன்னாடியே கடவுள் வந்து என்ன சொல்லிடுவாரு, இது குழந்தை பலருடைய வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அன்னை மரியாவை நினச்சி பாருங்க. குழந்தையா இருக்கும்போது எவ்வளோ அன்போடு எடுத்திருப்பாங்க. கீழே லைட்டாக விழுந்திருந்தாலும் அவங்க பதறி போயிருப்பாங்க. இப்போ ஏசப்பா அவ்வளோ பாடுகள் பட இருக்கிறாரு. அப்போ அவங்களோட உள்ளம் எப்படி இருந்திருக்கும்னு நினச்சிப்பாங்க. இந்த வாரம் எப்படி இருந்திருக்கும் அவங்களோட வாரம். ஏசப்பா வேற தன்னுடைய சாவை வேற நிறைய தடவை அறிவிச்சிட்டு இருந்திருப்பாரு. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது தன்னுடைய அம்மாவுடைய மனசு எப்படின்னு நினச்சி பாருங்க. பட் இருந்தாலும் அம்மா தன்னுடைய மகனை வந்து ஏற்றுக்கிட்டாங்க. சரிப்பா நீ என்ன பண்ணாலும் அது நல்லதுக்கு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் மனசு ஏற்றுக்கிட்டாலும் உள்ளார இதயம்னு ஒன்று இருக்குல்ல, அது என்ன ஆகும், எவ்வளோ ஃபீல் பண்ணியிருக்கோம் நினச்சி பாருங்க. ஸோ நமக்காக கடவுள் பூமியில் மனிதனாக பிறந்து பாடுகள் பட்டு இறக்க இருக்கிறாரு. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி குருத்துவத்தை ஏற்படுத்துறாரு, பாவ சங்கீர்த்தனம் ஒரு பலியாக தன்னுடைய உடலையும் ரத்தத்தையும் கொடுக்க இருக்கிறாரு. ஸோ இந்த வாரம் ஃபுல்லாக நமக்கு எப்படி இருக்கணும், புனித வாரமாக அனுசரிக்கணும். முடிஞ்சால் நான்வெஜ் சாப்பிடாதீங்க. ஓகேங்களா? முடிஞ்சால் சாப்பிடாதீங்க. முடிஞ்சால் நோன்பு இருங்க. ஓகேங்களா? யார்கிட்டையும் அதிகமாக பேச வேணாம். உங்களையும் நீங்கள் வருத்தி வருத்தி கொள்ளுங்கன்னு சொல்ல வரல. இந்த தேவையில்லாமல் ஃபோனில் டைம் பாஸ் பண்ணுறது, டிவியில் டைம் பாஸ் பண்ணுறது, டைம் பாஸ் பண்ணுறது, வேஸ்ட்டாக டைம் பாஸ் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிவிட்டு கடவுளே கதின்னு இந்த ஒரு வாரம் அவருக்காக ஒப்பு கொடுப்போம். அப்படி நீங்கள் இந்த ஒரு டைம் இது வரைக்கும் நீங்கள் பண்ணியிருக்காங்கனாலும் இந்த ஒரு டைம் பண்ணி பாருங்களேன். இந்த ஒரு வாரம் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிங்கன்னா அதோட ரிசல்ட் என்ன வருதுன்ட்டு நீங்கள் நினச்சி பாருங்கள்.
ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வாரம் நாம் ரொம்ப புனிதத்துவமாக அனுசரித்தோம்னா கடவுள் வந்து உயிர்த்தெழும்போது நமக்கு மிகப்பெரிய ஒரு அதிசயத்தை செய்ய போகிறாரு. ஓகேங்களா? செய்ய இருக்கிறாரு. எல்லாருக்குமே தெரியும். இந்த வருடத்தில் கண்டிப்பாக கடவுள் மிகப்பெரிய அதிசயம் ஒன்று செய்ய போகிறாரு நம்ம எல்லாருக்கும். அவர் உயிர்த்தெழும்போது நம்முடைய கஷ்டங்கள் எல்லாமே விலகி இயேசப்பா வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு விடிவெள்ளியாக திகழ போகிறாரு. அதனால் எல்லாரும் இந்த புனித வாரத்தை புனிதமாக அனுசரிப்போம். ஓகேங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.